வணக்கம். இன்று ஐம்பத்தி ஆறாவது குறள். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். இந்த குறளின் விளக்கம்: கற்பு நெறியில் தன்னையும் காத்துக்கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தகுதி அமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கிறவளே பெண். எளிய முறையில் விளக்கம்: தன் கற்பை காக்கிறாள், கணவரை சேவை செய்கிறாள், தன் மரியாதையை பாதுகாக்கிறாள், கடமையை செய்யறதை ஒருபோதும் நிறுத்த மாட்டாள். இவள்தான் உண்மையான பெண். ஆங்கிலத்தில் விளக்கம்: She is the true woman who protects her purity, serves her husband, keeps her dignity and never stops doing her duties. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.